ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் இரண்டு. ஸ்ரீ நாரத உவாச்ச கிருஹேஷு அவஸ்திதோ ராஜன் கிரியா குர்வன் யதோச்சிதாம் வாசுதேவ அர்ப்பணம் சாக்ஷாத் உபாசீத மகாமுனீன். Word by word meaning. Sri Narada உவாச்ச, நாரத முனிவர் பதிலளித்தார். கிரகேஷு வீட்டில், அவஸ்தித வசிப்பவர்கள். பொதுவாக ஒரு கிரகஸ்தன் தன் மனைவி மக்களுடன் வீட்டில்தான் வசிக்கிறான். ராஜன் அரசே, கிரியா செயல்களை, குர்வன் செய்து கொண்டு, யதோச்சிதா குருவாலும் சாஸ்திரத்தாலும் உபதேசிக்கப்பட்டது போல தகுந்தபடி, வாசுதேவ பகவான் வாசுதேவருக்கு, அர்ப்பணம் அர்ப்பணித்துவிட்டு, சாக்ஷாத் நேரடியாக, உபாசீத வழிபட வேண்டும், மகாமுனின் சிறந்த பக்தர்கள். டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் பதில் கூறினார். அரசே, குடும்பஸ்தர்களாக வீட்டில் இருப்பவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பதற்கு செயல்பட வேண்டி உள்ளது. தங்களுடைய செயலின் பலன்களை தாங்களாகவே அனுபவிக்க முயற்சி செய்வதற்கு பதிலாக அந்த பலன்களை அவர்கள் வாசுதேவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்துவிட வேண்டும். இந்த பிறவியில் வாசுதேவரை திருப்திப்படுத்துவது எப்படி என்பதை பகவானுடைய சிறந்த பக்தர்களின் சகவாசத்தின் மூலம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். கிரகஸ்த வாழ்வு முறையை பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணித்துவிட வேண்டும். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஆறாம் அத்தியாயம் முதல் பதத்தில் கீழ்கண்டவாறு கூறப்படுகிறது. அனாஸ்ரிதக கர்மஃலம் காரியம் கர்ம கரோதி யாக ச சந்நியாசி ச யோகி ச நிரக்னிர்ன சாக்ரிய அதாவது செயலின் விளைவுகளில் பற்றில்லாமல் கடமைக்காக செயலாற்றுபவனே துறவியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல என்பதே மேற்கண்ட ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன் அல்லது சந்நியாசி ஆகிய எந்த ஆசிரமத்தில் செயல்பட்டாலும் அவன் பரமபுருஷ பகவானாகிய வாசுதேவரின் திருப்திக்காக மட்டுமே செயல்பட வேண்டும். இதுவே எல்லோருடைய வாழ்வுக்கும் கொள்கையாக இருக்க வேண்டும். நாரத முனிவர் பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சந்நியாசி ஆகியோருக்குரிய நியமங்களை பற்றி ஏற்கனவே விவரித்து கூறிவிட்டார். இப்போது ஒரு கிரகஸ்தன் எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர் விவரித்து கூறுகிறார். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதே ஒரு கிரகஸ்தனின் அடிப்படை கோட்பாடாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய்.